சிம்மராசி அன்பர்களே, வருகின்ற மே மாதம் முப்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற Sukra பெயர்ச்சியால் என்ன பலன், என்ன நன்மைகள் என்று பார்க்கும் பொழுது, இதுவரை Sukra பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் இருந்தார், மறைவு ஸ்தானத்தில் இருந்தார். இப்போ ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் வந்து அமர்கிறது. அப்போ சுக்கிரனால பல வகையான நன்மைகள் நடக்க காத்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த மூன்றரை மாதங்களாகவே அந்த Sukra பகவான் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு சில தொல்லைகள் உங்களுக்கு கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ அது விலகப் போகிறது இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு. இந்த சிம்மத்துக்கு Sukra யார் அப்படின்னா முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன். அதே சமயத்தில் தொழில் ஸ்தானத்தின் அதிபதியும் அதே Sukra பகவான் தான். அப்போ கடந்த மூன்றரை மாதங்களாக அந்த Sukra பகவான் எட்டாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க முயற்சிகளை குறைத்து கொண்டிருந்தது. அதாவது உங்களுடைய மனம் குழப்பமான ஒரு தன்மையில் இருந்தது. தெளிவான முடிவு எடுக்க முடியாத சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் வியாபார ரீதியாகவும் ஏற்படுத்தி கொண்டிருந்தது அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். ஆனா இப்போ இந்த Sukra பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நன்மைகள். மூன்றுக்குரியவன் ஒன்பதாம் இடத்துல ஒரு சுப கிரகம் என்று சொல்லக்கூடிய Sukra கோணத்தில் இருக்கும்போது நன்மைகளை செய்வார் என்பதுதான் அடிப்படை ஜோதிட விதி. ஸோ அந்த அமைப்பின்படி பாக்கியஸ்தானத்தில் செல்கிறார். அப்போ மூன்றாம் இடம் என்னென்ன? மனதை குறிக்கும், வியாபாரத்தை குறிக்கும், தன்னம்பிக்கை குறிக்கும். ஸோ இதெல்லாமே உங்களுக்கு வெளிப்படுத்த போகிறது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக இந்த இடத்துல சொல்லலாம். அதே சமயத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய இந்த சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா பலவிதமான தொல்லைகள், பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லுவேன். புதிய ஒப்பந்தம் கிடைக்கல, அப்படி இருந்தாலும் வேலைப்பளு அதிகமாக இருந்தது. அதே மாதிரி ஒரு மாதிரியான கஷ்டத்தன்மைகளை அனுபவித்து கொண்டிருந்தவர்கள் இந்த Sukra பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லவைகள் நடக்கக்கூடிய, புதிய புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய, மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, புகழை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த Sukra பெயர்ச்சியானது சிம்மத்துக்கு அமைய போகுது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். வியாபாரம் பெருக போகிறது. வியாபாரத்துல பலவிதமான கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருந்தது. உழைப்புக்கேற்ற பலன் இல்லை என்று இருக்கக்கூடிய சிம்மத்துக்கு இந்த மே முப்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உழைப்புக்கேற்ப உயர்வு உண்டு, லாபம் உண்டு, ம-, மகிழ்ச்சி சந்தோஷம் உண்டு அப்படின்னு சொல்லுவேன். புதிய புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இதுவரைக்கும் விற்பனையாகாத ஸ்டாக் அப்படியே தேங்கி இருக்கக்கூடிய சில விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகிறது இந்த சிம்மத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன்.
தொழில் ரீதியாக பல போட்டிகள், பொறாமைகள் இருந்தது. தொழிலில் அழுத்தம் இருந்தது, ப்ரெஷர் இருந்தது. ஏன்னா பத்தாம் அதிபதி போய் எட்டுல மறைஞ்சு இருக்கார். அப்போ அழுத்தம், ப்ரெஷர் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த சிம்மத்துக்கு இருந்திருக்கும். இப்போ அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புகள் இருக்கு. தொழிலில் மேன்மை உண்டு. தொழிலில் புதிய புதிய ஸ்ட்ராட்டஜிக் பிளான்களை வகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் நிச்சயமாக அமையும் இந்த சிம்மத்துக்கு அப்படின்னு சொல்லுவேன். அப்போ வேலையில் இல்லாதவர்கள், வேலையில சில சங்கடங்களை அனுபவித்துக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் விடிவு காலம் பிறக்கக்கூடிய Sukra பெயர்ச்சியாக நிச்சயமாக அமையும். ஏன்னா Sukra தான் உங்களுக்கு தொழிலை கொடுக்கணும். Sukra தான் உங்களுக்கு ஒரு நல்ல வேலையில ஒரு கௌரவத்தையும் புகழையும் கொடுக்கணும். ஸோ அப்பேற்பட்ட அந்த Sukra பகவான் இதுவரைக்கும் எட்டுல மறைஞ்சிருந்தார். இப்போ ஒன்பதுல வர்றார், பாக்கியஸ்தானத்தில் வர்றார். தொழிலினால பாக்கியம் கிடைக்க போகிறது. தொழிலினால பெயரும் புகழும் கிடைக்க போகிறது. தொழிலுக்காக வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியங்களை பெறக்கூடிய அமைப்புங்கிறது நிச்சயமாக இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படின்ற சொல்லுவேன். தொழிலால பார்த்தீங்கன்னா வேலையில் சில பெண்களாலும் சில கலத்திரத்தாலும் சில தொந்தரவுகள், பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருந்த உங்களுக்கு இப்போ அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. நிறைய பேர் காதலுக்குள்ள போய் அதில் ஒரு வலியையும் வேதனையை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய சிம்மத்துக்கு இப்போ விடிவு காலம் பிறக்க போகிறது. காதல் உறவு மேம்பட போகிறது அப்படின்னு சொல்லுவேன். பெண்களுக்கு அழுத்தம், பிரஷர், சுக்கிரனாலே பெண்கள், பெண்களுக்கு அழுத்தம், பிரஷரை கொடுத்து கொண்டிருந்தது. கடந்த மூன்றரை வருடங்களாக மூன்றரை மாதங்களாக குடும்பத்தில் சில அலைச்சல், திருச்சல், டென்ஷன், வேலையில் பழு, ஸோ இந்த மாதிரி அந்த பெண்களுக்கு அழுத்தமாக ப்ரெஷராக இருந்த விஷயங்கள் இப்போ இந்த Sukra பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க போகிறது. நன்றாக இருக்க போகிறீர்கள். உங்களுக்குண்டான மதிப்பு மரியாதை கிடைக்கப் போகிறது. உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகிறது அப்படின்னு நாங்கள் இந்த இடத்துல சொல்லுவேன். மாமன் உறவு புனிதப்படுத்த போகிறது. உங்களுக்கு மாமன் உறவுல சில விரைச்சல்கள் இருந்திருந்தவர்களுக்கெல்லாம் இப்ப புதுப்பிக்கப்படுகிறது. மாமன் உறவு நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். மனசுல சில குழப்பங்கள் இருந்து கொண்டிருந்தது. ஏன்னா அந்த Sukra இந்த மாதத்தினுடைய, அதாவது மே முப்பதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜூன் பன்னிரெண்டு வரை கேதுவோட நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த கேது உங்க ராசியிலேயே உட்கார்ந்துருக்கு. மன சஞ்சலங்கள் கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப தெளிவு பெறும், ஞானம் பெறும், தெளிவான முடிவெடுப்பீங்க. இதைத்தான் செய்யணும், இப்படித்தான் பண்ணணும் அப்படிங்கிற அந்த தன்மை உங்களுக்கு மேலோங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும்.
அது குறிப்பாக இந்த ஜூன் மாதம் பனிரெண்டிலிருந்து ஜூன் மாதம் இருபத்தி ஐந்து வரை Sukra தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ Sukra வலுவாக இருக்க போகிறது. ஸோ அப்போ நிறைய பேர்த்துக்கு இந்த சிம்மத்துக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பு பெறும். ஒரு பார்ட்னர் உங்களுக்கு கிடைக்கப் போகிறார்கள். புதிய உறவு உங்களுக்கு ஒரு மலரப் போகிறது. ஆணாக இருந்தால் பெண்களாகவும், பெண்கள் சார்ந்த விஷயமாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், அதாவது களத்திரம் நன் நன்றாக இருக்க போகிறது. காதல் கை கொடுக்க போகிறது. காதல் உறவு கிடைக்கப் போகிறது. குழந்தை பாக்கியம் ஒரு சிலருக்கு கிடைக்கப் போகிறது. அது பெண் குழந்தைகளாக, அதாவது நீங்கள் என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்களோ அது அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். என குழந்தை அப்படிங்கிறது சிறப்பு பெறும். ஏன்னா குரு பகவானும் பதினொன்னுல இருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். Sukra உம் ஒரு காதல், ஒரு ஒரு சந்தோஷம், மன மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு கிரகம். Sukra உம் பாக்கியஸ்தானத்தில் இருக்கு. அப்போ ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த சிம்மத்துக்கு பிரகாசமாக இருக்கிறது ஆஃப்டர் Sukra பெயர்ச்சிக்கு அப்புறம். அப்போ பெண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்கள் அதை எடுத்து செய்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழிலை நடத்தி வருகின்ற அத்துணை சிம்மத்துக்கும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அப்ப குழந்தை உறவு நன்றாக இருக்க போகிறது. குழந்தைகள் உங்களுக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் தீர்வு கிடைக்க போகிறது. அப்போ விட்டு, அதாவது உங்களை விட்டு பிரிந்த உறவு ஒன்று சேரப்போகுது அப்படின்னு சொல்லுவேன். அதாவது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் கொஞ்சம் இடைவெளியால கொஞ்சம் பிரிந்தவர்கள் இப்போ ஒன்று சேர்வதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கும். புதிய உறவு ஒன்று மலரப்போகிறது. காதல் மலரக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். திருமண வரன் பாக்கியம் கிடைக்கும். திருமணம் நடக்கும். இது ஒரு நல்ல ஒரு அம்சம்தான். ஏன்னா Sukra ஒரு மூன்றரை மாதமா பார்த்தீங்கன்னா எட்டுல இருந்து ஒரு வழியை கொடுத்து கொண்டிருந்தது. பெண்களால பிரச்சனை, பெண்கள் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை, களத்திரத்தில் பிரச்சனை, இப்படி இருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த சிம்மத்துக்கு நிச்சயமாக அமையும். ஏன்னா சிம்மத்துக்கு பார்த்தீங்கன்னா இப்போ சனியால் சில தொல்லைகள், சனி பகவான் எட்டில் உட்கார்ந்து சில தொல்லைகள் இருக்கத்தான் செய்யும். அது அஷ்டம சனியாக இருக்கின்ற காரணத்தால் கொஞ்சம் மனதில் அது கேதுவும் ராசியில் இருக்கிறனால சில குழப்பங்கள் இருக்கும். தெளிவான முடிவெடுக்காத சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அப்போ எந்த ஒரு புதிய விஷயமாக இருந்தாலும் இந்த சிம்மம் கொஞ்சம் யோசிக்கணும். இது சரியா தவறா என்பதை கேட்கணும். உங்கள் உங் அதாவது உங்கள் குடும்பத்தினார் அல்லது உங்களை உங்களை விட பெரியவர்களுடன் அனுமதி பெற்று கலந்து ஆலோசித்து ஒரு புதிய முடிவெடுப்பது சிறப்பு என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். என அஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். பட் ஒரு மாறுதல் கிடைக்குமா?
தொழிலாக இருந்தாலும் வேலையாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஒரு மாற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு Sukra பெயர்ச்சியாக அமையும். ஏன்னா Sukra இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டாரா, அடுத்து ஒரு மாதம் கழிச்சு பத்தாம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ நிச்சயமாக நிறைய பேர்த்துக்கு இடமாற்றங்கள், ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அரசியல் அரசியல் சார்ந்த விஷயங்கள் இருக்கின்றவர்கள் கொஞ்சம் அழுத்தம் ப்ரெஷர் இருந்தாலும் அது சமநிலைப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாகவே நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் இந்த Sukra பெயர்ச்சியால உங்களுக்கு நல்ல விதமான பணம் சார்ந்த விஷயத்தில் தன லாபங்கள் பெருகக்கூடிய அமைப்பு, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு சிறப்பு பெறக்கூடிய, டெக்ஸ்டைல் சம்பந்தப்பட்ட விஷயத்தில், உணவு சம்பந்தப்பட்ட, ஆடம்பரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருக்கின்ற அத்துணை சிம்மத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது பிரகாசமாகவே இருக்கிறது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்தில் Sukra எப்படிப்பட்ட நிலையில் இருக்கார், எங்கே இருக்கார், என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, எந்த கிரகங்களோட இணைவு பெற்றிருக்கு, சுப கிரகங்களுடைய தொடர்பில் இருக்கா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, இப்ப என்ன தசாபுத்தி நடக்குது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் வேறுபடும். ஒரு துல்லிய பலன் வேணும். அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்ப நம்ம சொந்த தொழிலை செய்யலாம், எந்த கோர்ஸ் படிப்பதற்கான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கு, அப்போ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃபியூச்சர் நன்றாக இருக்கும், திருமண தடை நடந்து கொண்டே இருக்கு, எப்போதான் நமக்கு திருமணம் ஆகும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணறு பிரிவு பக்கத்தில், அதாவது அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் இருக்கிறது. நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.